ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம நம்மளோட மாடி தோட்டத்தில் உள்ள ரோஸ் செடிகளை பார்க்கலாம். இது பார்த்திங்களா, நிறைய ரோஸ் விட்டுருக்கு, துளிரும் விட்டுருக்குது. மழை டைமில் கட் பண்ணி விட்டு நிறைய துளிர் மொட்டுக்களோடு இருக்குது. இது பார்த்திங்கன்னா ரோஸ் வந்துட்டு மொட்டு துளிர்னு நிறையவே இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இது வந்துட்டு கொடி ரோஸுங்க, சின்ன கொடி ரோஸ்லேயே மினியேச்சர், சின்ன சின்னது மொட்டுக்கள் பாருங்க. இது வந்துட்டு ஒரு விதமான ரோஸ், இது பீச் கலர் ரோஸ். மொட்டுக்கள் துளிர்னு நிறைய விட்டுருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா பன்னீர் ரோஸ், நிறைய மொட்டுக்களோட பூக்களும் இருக்குது. இதுலேயே பார்த்திங்கன்னா நிறைய மொட்டு இருக்குது, துளிரும் விட்டுருக்கும். அடுக்கு அரளி நிறைய மொட்டு வச்சிருக்கா. அடுக்கு மல்லி தெரியுதா? நிறைய துளிர் விட்டுருக்கு, நிறைய மொட்டு பூ. இந்த மாதிரி ஒரு பெரிய அலுமினிய பக்கெட்டில் வச்சுருக்கேன். அடுக்கு மல்லி இது விரிஞ்சிச்சுன்னா நல்லா பெருசாக இருக்கும். குட்டி மினியேச்சர் ரோஸ் வகையை சார்ந்த மாதிரி இருக்கும். இன்னும் மழை டைம்ன்றதால கொஞ்சம் கட் பண்ணி நான் வந்துட்டு வேறு வேறு இதுலேயும் பாட்லேயும் வச்சுருக்கேன். வெத்தலை கொடியும் வச்சுருக்கிறேன்.
வெள்ளரி, கேரளா வெள்ளரி. இது பன்னீர் ரோஸில் நாட்டு ரோஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? மொட்டுக்கள் பாருங்கள், துளிர் நிறைய விட்டுருக்கு. இதில் நான் கொஞ்சம் கட் பண்ணியும் விட்டேன். இந்த மாதிரி பழுத்த இலெல்லாம் இருந்துச்சுன்னா அதை வந்துட்டு கிள்ளி விட்டுருவேன். அப்புறம் இந்த மாதிரி சுருண்ட இலை அந்த மாதிரி இருந்தாலும் அதையும் நான் டைம் இருக்கும் போதெல்லாம் பார்த்து எடுத்து விட்டுருவேன். அதிலிருந்து துளிர் புதுசாகவே வர ஆரம்பிக்கும். எல்லோ கலர் பூ மொட்டு அதில் இந்த மாதிரி ஒரு பாட்டில் வச்சுருக்கேன். Thank you viewers. நீங்களும் இதே மாதிரி செடிகளெல்லாம் வளர்த்து சாமிக்கு தலைக்குன்னு யூஸ் பண்ணலாம். Thank you.